வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே. உங்க ராசிக்குள்ளர இருக்கக்கூடியது லாபாதிபதி அப்படிங்கிறவர். 11இன் அதிபதி யாருங்கன்னா செவ்வாய்ங்க. அவர் உட்கார்ந்து இருக்கிறது உங்க கூட தான் உட்கார்ந்துருக்காரு. ஆனாலும் ஒரு நல்ல மனிதன், பயங்கரமா வைரங்கள்லாம் இருக்கக்கூடியவர், ஒரு நூலகத்துல போய் உட்கார்ந்துருந்தா எப்படி இருக்கும்? நான் வந்து ஆர்மியில என்னெல்லாம் வேலை பண்ணேன் தெரியுமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஆள், நல்ல ஸ்போர்ட்ஸ்மேனாக இருக்கக்கூடியவர், லைப்ரரியில் உட்காந்து நான் எந்தெல்லாம் படிக்கிறது இல்லைங்க, விடுங்க, நான் போய் ஜிம்மு போனால் எக்ஸசைஸ் பண்ணுவேங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார் இல்லையா? இந்த மாதிரி தான் லாபத்தை கொடுக்கக்கூடியவர் உங்கள் லக்னத்தில் உட்காந்துருக்கிற செவ்வாய். அப்போ எப்படி இருக்கும் பாத்துக்குங்க, மனசுக்குள்ளார இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் அப்படியே இறங்கி இறங்கி உங்களோட ஃபுல்ஃபில்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள் ஓட்டங்கள் எல்லாம் கம்மியாக இருக்கும். அந்த எண்ண ஓட்டங்கள் கம்மியாக இருக்கிறதுக்கு துணை போகிறதுக்காகவே இன்னொருத்தர் உட்கார்ந்துருக்கிறாரு. குரு 12ல போய் உட்காந்துருக்காரு. தனத்தை கொடுக்கவர் 12ல உட்காந்தா எப்படி இருக்கும்? பண செலவுகள் உண்டு. அப்போ எனக்கு செலவு மட்டும்தான் நிறைய இருக்குது அப்படின்னு மனசுக்குள்ள ஓடிட்டே இருக்கும். ஆனாலும் இந்த செவ்வாயானவர் நாலாம் பார்வையாக கேதை பார்க்கறதுனால பண வரவு வந்து இந்த நேரத்தில் இந்த சந்திரன் கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணி வார கடைசியில் உங்களுக்கு அஷ்டமம் அப்படிங்கிற சந்திராஷ்டமத்தை கொடுக்க போகிறார். அப்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த வாரத்தில் 20ஆம் தேதிக்கு மேலே கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு மனசில் வச்சுக்கோங்க. ஜாக்கிரதை இந்த சென்ஸ், ஏற்கனவே புத்தி தடுமாற்றத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் உட்கார்ந்து இருக்கிறாரு. இந்த சந்திரனுடைய எஃபெக்ட் சந்திர குரு அப்படின்னா குரு மங்களம், குரு செவ்வாய் அப்படின்லாம் சொல்லுவோம். இந்த மங்கள யோகங்கள் வந்தாலும் சரி, சந்திர யோகம் வந்தாலும் சரி, இதெல்லாம் யோகமா இருக்கு அப்படின்னா யோகத்தினுடைய ரெண்டு டெஃபினேஷன் உண்டு. நல்லதுக்கும் யோகம் தான் சொல்லுவோம், கெட்டதுக்கும் யோகம் தான் சொல்லுவோம். அப்போ உங்களுடைய மறதிகளை கொடுப்பார். செய்ய வேண்டிய காரியங்களை தவறுதலாக செய்ய ஆரம்பிப்பீங்க. அப்போ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுவும் எஸ்பெஷலி ஐடி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறீங்க, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, கம்ப்யூட்டர் துறையில் இருக்கிறீங்க, நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் தவறுகளாக அந்த அந்த சின்டெக்ஸ் அப்படிங்கிறது வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு தடவைக்கு 4 வாட்டி செய்கிற மாதிரி இருக்கும். எக்ஸ்ட்ரா ஹவர்ஸ்லாம் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ப்ரெஷரே உங்களுக்கு ஜாஸ்தி இருந்துகிட்டே இருக்கும். ஏன் ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்கும்னா, 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனானவர் 10ல போய் உட்கார்ந்துருக்கார், தொழில் அடிப்படையில் போய் உட்கார்ந்துருக்கிறாரு. அவர் கூட 12க்குரியவனும் போய் உட்கார்ந்துருக்கார் சுக்கிரன். அப்போ கம்ப்யூட்டர் ரிலேட்டடான விஷயம் எல்லாம் தப்பு தப்பா 2 வாட்டி போட்டு அதை கரெக்ட் பண்ணி அதுக்கு ஃப்ரெண்டு வந்து ஹெல்ப் பண்ணுவான்னு உட்காந்து ஃப்ரெண்டு 2 குழப்பத்தை, ஏன்னா அவருமே பக்கத்தை உட்காந்துருக்கிறாரு, அவருமே உங்களை வந்து கன்ஃபியூஸ் பண்ணி உங்கள் ராசிநாதனே அவர் தான் புதன், இவர் போய் உட்காந்து இவரும் வந்து நானே நல்லா பண்ணியிருப்பேன் அவன்கிட்ட கொடுத்தேன் இன்னும் சொதப்பி இந்த சொதப்பி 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 போயிட்டே இருக்குது, டே ஃபுல்லாக வேஸ்ட் ஆகி போச்சுன்னு ஒரு புலம்பலோடு இருக்கக்கூடியது இந்த வாரத்தின் பிற்பகுதி.
அதனால் உங்களுக்கு கொடுத்த வேலையை நீங்கள் பண்ணினா மட்டும் போதும். தேவையில்லாமல் அடுத்தவங்ககிட்ட கொடுத்து மாட்டிக்கிறது அதெல்லாம் வேணாம். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அடுத்தவன் டெஸ்க்கை எட்டியே பார்க்காதீங்க. அதுவும் முக்கியமாக பெண்களுடைய அந்த வேலையை நான் எடுத்து செய்கிறேன், ஆண்கள் செய்யவே செய்யாதீங்க. இந்த வாரம் அது ரொம்ப நல்ல காஷன். இது தேவையில்லாமல் உங்களை ஒன்றும் பம்பளை மாட்டி விட்டுரும், அதுவும் பார்த்துக்கிடுங்க. அதே மாதிரி இந்த வாரத்தில் 2ஆம் இடமானது உங்கள் சந்திரன். இந்த சந்திரனானவர் பயணிக்கக்கூடிய காலங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆரம்பித்தால் கொஞ்சம் காரியத்தை டிஸ்டர்ப் பண்ணி அதுக்கப்புறம் கொஞ்சம் சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி தெளி வச்சு அடிக்கிறதுன்னு வாங்களேன், கொஞ்சம் தெளியும் அப்புறம் வைப்பார் எப்படின்னு அந்த அஷ்டமம் வரும்போது கொஞ்சம் அப்படியே சோர்வை கொடுத்து விடுவார். அந்த சோர்வை கொடுக்கும்போது உங்களுக்கு மருத்துவ செலவுகள் கொஞ்சம் உண்டு, அதை மனசில் புரிஞ்சுக்கோங்க. ஆனால் ஒரு நல்ல பெனிஃபிட் இருக்குங்க இந்த வாரத்தில். சனியானவர் 9ஆம் இடத்துல இருக்கிற ஏதாவது புண்ணிய ஸ்தலங்களுக்கெல்லாம் போயிட்டு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. சின்னதாக ஒரு குழந்தைகளெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுங்க. அப்படி போய் சுவாமியை வேண்டிட்டு வரும்போது உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்களுடைய சபார்டினேட்ஸ் கூட கொஞ்சம் எச்சரிக்கையாக பழகுவதுங்கிற நோட்டை மட்டும் மைண்டில் நல்லா ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த வாரம் ஃப்ரீயாக இருக்கிறதில்ல. புதன்னாலே நான் நார்மலாக ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா மிதுன ராசிக்காரர்கள். அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பில் கொஞ்சம் எதிர்பார்த்தது ஏமாற்றத்தை தரும்னு நல்ல வார்த்தையை மனசில் போட்டுக்கிடுங்க. அதே மாதிரி கடன் கொடுக்கறது வேண்டாம், கடன் வாங்குறதும் வேண்டாம். இதில் நிம்மதியாக இருக்கக்கூடிய விஷயம் என்னது, அமைதியாக இருப்பது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்கள்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செலவு அதிகரிக்கும். அதனால் கொஞ்சம் மனசில் கஷ்டம் இருக்கும். எங்கள் வீட்டுக்காரர் என்னை கண்டுக்கிறதே இல்லைங்க, அப்படியே விட்டு போயிட்டாருங்கன்னு அந்த சொல்லு வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் பெண்கள்கிட்ட அனுசரணையாக நடந்து கொள்வது போதும். அந்த நடந்து கொண்டாலே உங்களுக்கு ஆன்சர் வந்துட்டுன்னு அர்த்தம். ஏன்னா உங்களுக்கு 6ஆம் அதி அண்ட் 12ஆம் அதி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் செவ்வாயை வந்து உட்காந்து டிஸ்டர்ப் பண்ணிவிடுவார். 12ல் இருக்கிற சுக்கிரன் நேச்சுரலி உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணுவார். இவங்கள்ட்டேருந்து எப்படி வெளியே வரதுன்னா 2 3 7 அப்படிங்கிற அதிர்ஷ்ட எண் மனசில் நல்லா வச்சுக்கிடுங்க. 2 3 7. உங்களுடைய ராசிநாதனுடைய தெய்வம் அப்படின்னு பார்த்தா புதனுடைய தெய்வம் எப்பயுமே பெருமாள் தான். பெருமாளை வணங்குறது, குபேரனை வணங்குவது வீடு. அப்போ லக்ஷ்மி கடாட்சத்தை வணங்குவதுன்னு வச்சுட்டோம்னா அப்படியே உங்களுக்கு பணம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த வாரத்தில் 2 நாள் ரொம்ப முக்கியமான நாள். ஒன்று, 4ஆம் அதிபதியான இருக்கக்கூடிய கேதுவை நீங்கள் பார்க்க போறீங்க. உங்கள் ராசியிலேருந்து 4ஆம் இடத்துல இருக்க கொன்னியில கேது அமர்ந்திருக்கிறார். அதனால சங்கடஹர சதுர்த்தி ரொம்ப முக்கியமான நாளாக நீங்கள் மனசில் வச்சு பண்ணணும். அதே மாதிரி சனிக்கிழமை அன்னைக்கு காலாஷ்டமி டெஃபினட்டாக நீங்கள் வந்து துர்க்கை கோயிலுக்கு அவசியம் போய் துர்க்கையை வழிபட்டு விட்டு வரணும். இப்படி வந்தால் இந்த வாரம் உங்களுக்கு வந்த கஷ்டங்கள்லாம் அப்படி பறந்து போயிடுச்சுன்னு தைரியமாக சொல்லிடலாம். அப்படி சொல்லும்போது உங்களுடைய மனசுலேயே ஒரு நல்ல நிறைவான ஒரு வாரத்தை முடித்ததை ஒரு சூழ்நிலை கிடைக்கும். வாழ்க வளத்துடன்.